நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் பாஜகவுடன் கூட்டணி வைப்போம் என்று கூற முடியுமா என்று தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பி உள்ளார். மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைந்து இருந்தால் நீட் விலக்கு பெற்றிருப்போம் என்றும் நாங்கள் யாரையும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரவில்லை என்றும் மு க ஸ்டாலின் கூறியுள்ள கருத்து தமிழக அரசியல் களத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசுகையில், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்வை யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது என்றும் அதனால் தான் இவ்வளவு சிக்கல் என்றும் கூறுகிறார். சரி, இப்போது அந்த சிக்கலை சரி செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்து இருக்கிறது எனவும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழகத்திற்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெற்றுத்தர முடியுமா என மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சி காலத்தில் நாங்கள் செய்தது சரியோ தவறோ அந்த விவாதத்திற்கு போகவில்லை, அது குறித்து விவாதம் செய்யவில்லை. இப்போ தமிழகத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணியை விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தைரியம் தகுதி இருக்கிறதா என எடப்பாடியை பார்த்து முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற்று தருவோம் என வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான் என்றும் அதில் எந்த விதமான மறுப்பையும் கூறவில்லை என்றும், ஆனால் மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் கண்டிப்பாக நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற்றிருப்போம். ஆனால் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள நீட் தேர்வை ரத்து செய்தால் தான் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணியை விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தைரியம் தகுதி இருக்கிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி என்று கூறினார். இந்த ஒரு நிபந்தனையை சொல்லி உங்களால் கூட்டணி வைக்க முடியுமா என்று முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது எடப்பாடி பழனிசாமி பொய் வாக்குறுதி கொடுத்துவிட்டு மக்களை திமுக அரசு ஏமாற்றி விட்டதாக கூறினார். இதற்கு பதில் அளித்த முதல்வர் மு க ஸ்டாலின் பாஜகவுடன் கூட்டணியே வைக்க மாட்டோம் என்று கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு வரை சொல்லிவிட்டு இப்போது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இருக்கிறீர்களே, நீங்கள் தான் மக்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று ஸ்டாலின் கூறினார்.
நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ, நான் அந்த வாதத்திற்கு போகல, அந்த வாதத்திற்கு வரல. இப்போ இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான், அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீ- நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல, ஒரு நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல. ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க நீங்க.
குறிப்பாக நாடு முழுவதும் நீட் தேர்வு முறையை கொண்டு வந்தது திமுக தான் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நீட் தேர்வை முன்மொழிந்ததே அப்போது திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காந்தி செல்வம் தான் என்பது நிதர்சனமான உண்மை. திமுக காங்கிரஸ் கட்சிகளின் கூட்டணி ஆட்சியின் போதுதான் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் நீட் தேர்வு முறை நடைமுறைக்கு வந்ததாகவும் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு காரணமாகவே நீட் தேர்வு நடைமுறையில் இருந்து வருவதாகவும் நீட் தேர்வில் இருந்து தீர்வு காண வேண்டுமென்றால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உச்ச நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய பாஜக அரசை தொடர்ந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக குறை சொல்லிக் கொண்டே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி நாடகமாடி வருவதாக பாஜக மூத்த தலைவர் h raja பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக தேர்தல் வாக்குறுதியாக திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி கொடுப்போம் என்று கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் வாக்குறுதியாக திமுக ஆட்சிக்கு வந்தால் ஏழை விவசாயிகளுக்கு அனைவருக்கும் இலவசமாக இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் வாக்குறுதியாக திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திற்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெற்று தருவோம் என்று கொடுத்த வாக்குறுதியும் இன்று வரையில் நிறைவேற்றவில்லை. தமிழகத்தில் நடைபெறுகிற ஒவ்வொரு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலும் தமிழக மக்களுக்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை நம்ப வைத்து வாக்குகளை பெற்று ஆட்சியை கைப்பற்றி வரும் திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் வழக்கம் போல் எத்தகைய பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டு வருகிறதோ என்ற எதிர்பார்ப்பில் தமிழக மக்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. நேயர்களை மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.